எழுச்சி தமிழர் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, எழுச்சி தமிழர் வாழ்கவே.
சைடுல போ.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
புரட்சியாளர் அம்பேத்கரும் மறு உருவம் தொல் திருமாவளவன் அவர்கள். வாழ்க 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 வாழ்கவே.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, தந்தை பெரியாருக்கு, ரெட்டமலை சீனிவாசனுக்கு, அயோத்திதாச பண்டிதருக்கு, சாதி ஒழிப்பு களத்திலே கண்ட போராளிகளுக்கு அனைவருக்கும் வீர வணக்கம். தொழிலாளி ஒற்றுமை, ஒரு தொழிலாளி ஒற்றுமை, தொழிலாளி ஒற்றுமை, தொழிலாளி ஒற்றுமை. எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், விடுதலை சிறுத்தை, எழுச்சி தமிழர், உலகத்தில் ஒப்பற்ற தலைவர் எழுச்சி தமிழர்.
எழுச்சி தமிழர், அண்ணன் எழுச்சி தமிழர், அண்ணன் எழுச்சி தமிழர், அண்ணன் எழுச்சி தமிழர். வாழ்க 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 வாழ்க. எழுச்சி தமிழர் வாழ்கவே.
அறிஞர் அம்பேத்கர் போக்குவரத்து தொழிலாளர் விடுதலை முன்னணி சார்பில் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ள கொடியேற்று விழா நிகழ்வை முன்னின்று சிறப்பித்துக் கொண்டிருக்கிற தகடூர் தமிழ்ச்செல்வன் அவர்களே, டி. கோவிந்தன் அவர்களே, கட்சியின் மேற்கு மாவட்ட செயலாளர் கருப்பண்ணன் அவர்களே, நமது பேரவைத் தலைவர் அண்ணன் அர்ஜுனன் அவர்களே, பேரவை பொதுச் செயலாளர் பொன்னுசாமி அவர்களே, துணை செயலாளர் சுப்பிரமணியம் அவர்களே, துணைத் தலைவர் செந்தில் அவர்களே, மத்திய சங்க தலைவர் மணியன் அவர்களே, மத்திய சங்க செயலாளர் செந்தில்குமார் அவர்களே, மத்திய சங்க பொருளாளர் கிருஷ்ணன் அவர்களே, மற்றும் இந்த கிளை தலைவர் சரவணன், செயலாளர் மாதையா, பொருளாளர் சகாதேவன் மற்றும் மண்டல பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட அனைத்து நிலை பொறுப்பாளர்களே, ஒன்றிய நகர பேரூர் நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு பாலக்கோடு நகரத்தில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். அதிலும் குறிப்பாக நமது தொழிலாளர் விடுதலை முன்னணி போக்குவரத்து கழக தொழிலாளர்கள் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த கொடியேற்று விழா நிகழ்ச்சியிலே பங்கேற்று கொடியேற்றி வைத்ததில், பெயர் பலகையை திறந்து வைத்ததில் நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.